புதுச்சேரியில் தனியார் வங்கி பெயரில் போலி லிங்க் அனுப்பி 4 பேரிடம் 80,000 ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்கிட கேட்கலாம். அக்பர் அலி, வணக்கம். இந்த மோசடி சம்பவமானது எத்தனை பேரிடம் நடைபெற்றது? தற்போது சைபர் கிரைம் போலீசார் மேற்கொண்டு வரும் விசாரணை தொடர்பான தகவல்கள் என்னென்ன?
ஆம், புதுச்சேரி தனியார் வங்கி பெயரில் போலி லிங்க் அனுப்பி 4 பேரிடம் 80,000 மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்ற நிலையில், மேலும் வாட்ஸ்அப்பில் வங்கிகளின் பெயரில் வரும் போலியான லிங்கை தொட வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனியார் வங்கியின் லிங்க் ஒன்று வந்தது. அதனை வெங்கடேசன் பதிவிறக்கம் செய்து தனது வங்கி விவரங்களை பதிவிட்டார். சிறிது நேரத்தில் வெங்கடேசன் வங்கி கணக்கில் இருந்து 23,000 ரூபாய் மோசடி கும்பல் எடுத்துள்ளது. இதேபோல் ரெயின்போ நகர் விக்னேஷ் என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து 27,000 ரூபாயும், புதுச்சேரி கிழக்கு சன்னதி வீதி கிருஷ்ணகுமாரிடம் 19,500 மற்றும் ராஜேஷிடம் 10,100 மோசடி செய்துள்ளது இந்த கும்பல். புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் மோசடி சம்பந்தமாக சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் கூறுகையில், வாட்ஸ்அப் குழுக்களில் தற்போது SBI, ICICI, Axis, HDFC போன்ற வங்கிகளின் பெயர்களில் தங்களின் வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாகவும் குறுஞ்செய்தி மற்றும் அதனுடன் ஆப் லிங்க் வந்துள்ளது. அது இணைய வழி குற்றவாளிகள் தங்களிடம் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் மற்றும் செய்தியாகும். இதை யாரும் நம்ப வேண்டாம், அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் கிளிக் செய்தால் உங்களுடைய மொபைல் போன் ஹேக் செய்து உங்கள் வங்கி கணக்கில் உங்கள் பணத்தை இழக்க நேரிடும் என்றும், மேலும் பண பரிவர்த்தனை வங்கி கணக்கு போன்றவற்றில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ளுமாறு சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தெரிவித்துள்ளார்.